இன்னும் எத்தனை பேர் தான் அந்த பட்டத்துக்கு ஆசைப்படுவாங்களோ தெரில. நம்ம தலைவர்கிட்ட Superstar அப்படிங்கிற பட்டம் கிடைச்சாலும் கிடைச்சிது, அதன் பிறகு பார்த்திங்கன்னா எல்லாருமே Superstar ஆகணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்றாங்க. அது சினிமாவில் இருக்கவங்க மட்டும் இல்லை, அரசியலில் இருக்கவங்களுக்கும் அந்த ஆசை இருக்கும் போல். சமீபத்தில் சேகர் பாபு ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள எந்த குழந்தையை கேட்டாலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை தான் Superstar என்று சொல்வார்கள் அப்படின்ட்டு அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுக்கும் தலைவரோட பாட்டு தான். அதாவது Superstar யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுவோம் அப்படின்னு ஒரு பாடல் இருக்குல்ல, அதை தான் இங்கே சொல்கிறாரு. ஆனால் ஸ்டாலின் ஐயாவை சேர்த்துருக்காரு. ஸ்டாலின் ஐயாவுக்கு ஏற்கனவே தளபதி அப்படின்னு ஒரு பட்டம் இருக்குது. அந்த பட்டமும் பார்த்திங்கன்னா தலைவர் Rajinikanth அவர்கள் நடித்த தளபதி படம் வெளியான பிறகு வச்ச பட்டம் தான். ஒருத்தர் உச்சபட்சமாக இருக்கார், நம்பர் 1ல் இருக்கார் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா இந்த Superstar அப்படிங்கிற அந்த பட்டத்தை சொன்னால் போதும் அப்படிங்கிறது பொதுவான மக்களின் ஒரு கருத்தாகவே மாறிடுச்சு. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா தலைவர் Rajinikanth அவர்கள் தான். அவர் இருக்கிற அந்த உயரத்தால் தான் அந்த பட்டத்துக்கே இவ்வளோ பெரிய பவர், இவ்வளோ பெரிய மவுஸ் இருக்குது. எல்லாருமே அந்த பட்டத்துக்கு ஆசை வேணா படலாமே தவிர இன்றும் அன்றும் என்றும் Superstar அப்படின்னா அது தலைவர் Rajinikanth அவர்கள் மட்டும்தான்.